பூஜா எங்கடா போனா?
ஏதோ பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போகிறேன்னாடா.
டேய் என்னடா ஆச்சு? வீடு எப்படி கிடக்குது?
பூஜா, டே அங்கே பாரு. பூஜா, பூஜா, டேய்
எங்கடா சரக்கு? எங்களுக்கே தண்ணி கட்டுற நீ. ஏறா ஏத்துறா அவன. இன்னைக்கு செத்தானுங்க.
பூஜா, பூஜா.
இப்படியே அடி வாங்கி செத்துறாத. ஒழுங்கா எடுத்த சரக்கை கொடுத்துரு. கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டு இப்படியே ஓடிரு. இல்ல
அண்ணா, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுண்ணா. தங்கத்தை நாங்கள் தான் எடுத்தோம். ஆனால் எங்ககிட்டையும் தங்கத்தை யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுண்ணா.
அண்ணா, இவன் என்ன கேட்டாலும் சொன்னதே தான் சொல்றான்.
சார், நான் சொல்கிறதெல்லாம் உண்மை சார். உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைண்ணா உங்கள் ஆளுங்களை என் கூட அனுப்பிச்சி விடுங்க. 24 மணி நேரத்தில் தங்கம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி உங்கள் கையில் வந்து ஒப்படைச்சிட்றேன்.
சக்கரை. ம், என்னடா அதான் சொன்னான் அவன்?
சார், எவ்வளோ அடித்தாலும் சொன்னதே தான் சொல்கிறான். சரக்கு எங்கே இருக்குன்னு சொல்லவே மாட்றான்.
அந்த கன்னை வச்சுன்னு சும்மா பேசினேன் அப்புறம் சொல்லுவான். இப்போ சொல்லுவான் பார்.
சத்தியமாக எங்களுக்கு தெரியாது சார். சத்தியமாக எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது சார்.
இந்த கன்னுக்கு வந்து உன் சத்தியம் நேர்மையெல்லாம் தெரியாது. உண்மையை சொன்னா ஒன்று சுடாது. இல்லைனா சொல்லு, பொருள் எங்க வச்சிருக்க சொல்றா.
சார் சத்தியமாக எங்களுக்கு தெரியாது சார். எங்களை விட்டுருங்க சார்.
என்னடா நீ சொன்னதை திருப்பி திருப்பி சொல்லுகிற? இவன் உன் ஃப்ரெண்டு தானே, இவனை போட்டா சொல்லுவியா நீ?
அவனுக்கு ஒன்றும் தெரியாது சார். பாவம் சார் அவன். எங்களை விட்டுருங்க சார், நாங்கள் போயிடுறோம் சார், ப்ளீஸ் சார்.
அவனை போடவா, அவனை போடவா. டேய், நீ சொன்னது உண்மைதான்டா. கன்னுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியுது. அதான் உன்னை சுடல.
டேய், இவனை ஏன்டா சுட்ட?
உனக்கு தெரியாது, அவனுக்கு தெரியும் ஏன் அவனை சுட்டேன்.
டேய், என்னடா உளர்ற?
நான் உளறேனா? இப்ப நம்ம நண்பன் சேதுராமன் எப்படி உண்மையை உளர போறான் பார். சொல்றா. என்ன சேது, நீ ஏன் உண்மையை சொல்றியா இல்ல நானே சொல்லட்டுமா?
பரவாயில்லையே, கண்டுபிடிச்சேன். நானே சொல்லிடுறேன், எல்லாத்தையும் நானே சொல்லிடுறேன். ஆமாண்டா, தங்கத்தை அடிக்க பிளான் போட்டது நான் தான்டா.
அது
சக்கரை, உனக்கு நான் எவ்வளவு பண்ணிருப்பேன், ஆனா நீ என்ன நாயை விட கேவலமா மதிச்ச. உன்னை யாரும் தொட முடியாதுன்னு தானே இல்லாத ஆட்டம்லாம் போட்ட. உனக்கு ஆட்டம் காட்டுறதுக்கு தான் இத்தனை வருஷம் பிளான் பண்ணி உன் தங்கத்துல கை வச்ச.
பரதேசி நாய, என் கூட இருந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டல. சொல்றா, அந்த நாய் உனக்கு எவ்வளவு பணம் தரேன்னு சொன்னா சொல்லு.
டேய் விட்றா, அவன் வெறும் யூஸ் அண்ட் த்ரோ தான், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அது மட்டும் இல்லை, நம்ம நண்பன் சேது பிஸ்னஸ் மீட்டிங் அடிக்கடி ஃபாரின் வேற போயிட்டு வரான். என்னத்துக்குன்னு தெரியுமா? நான் சேது சொல்லட்டுமா?
ஏய், ஒழுங்கா சொல்றா.
டேய், அவனுக்கு பிஸ்னஸ் மீட்டிங்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே அவன் பொண்ணு இருக்கிறா, அடிக்கடி போய் பார்த்துட்டு வரான். டேய், நீ ஒருத்திய உருகி உருகி லவ் பண்ணிருக்கிறிய, அவ பேர் என்ன?
பூஜா.
பூஜாவா? அவ பேரு பூஜா இல்லடா, ஸ்வேதா. ஸ்வேதா சேதுராமன், நம்ம சேதுவோட ஒரே பொண்ணு. உங்களை ஏமாத்தி தங்கத்தை எடுத்துன்னு போனது வேற யாரும் இல்லை, நம்ம சேதுவோட பொண்ணு தான்.
இந்த பில்லை நீயே பே பண்ணு. ஆனா இப்போ அவனை பழிவாங்க நீ என் கூட இருப்பியா? பாஸ்வேர்ட் செட் பண்ற செக்யூர்டா இருக்கணும்ல.
வா பூஜா.
முட்டா பசங்களா, ஒரு பொண்ணு அழகா இருந்தா போதுமே, உடனே பின்னாடியே ஆடு மாதிரி போயிட வேண்டியது.
ஏய், கூட இருந்த எனக்கே தெரியாது, உனக்கு பேரா தெரியும்?
அவ போட்டோ வச்சு எல்லா இடத்துலையும் விசாரிச்சேன் சக்கரை. அவ தங்கியிருந்த இடத்துக்கும் போனேன். ஆனா அவங்க இல்லை. ரூமையும் நல்லா செக் பண்ண. அப்போ ஒரு ஃப்ளைட் டிக்கெட் கவர் இருந்துச்சு. ஒருவேளை அவ வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆக டிக்கெட் போட்டிருப்பாளன்னு நினச்சி அந்த ஃப்ளைட்டோட அட்வான்ஸ் புக்கிங் பேசஞ்சர் லிஸ்ட்ல பூஜா இருக்காளான்னு விசாரிச்சேன். ஆனால் அங்கேயே அப்படி யாருமே இல்லை. ஆனால் சேதுராமனுக்கு நீங்கள் புக் பண்ண சீட்டுக்கு பக்கத்து சீட்டில் ஸ்வேதா சேதுராமன்கிற பேரில் புக் ஆயிருந்துச்சு. அந்த நேம்க்கான டீட்டெயிலை செக் பண்ணி பார்த்தப்ப தான் எனக்கு வேற ஒரு டீட்டெயில் கிடச்சி. அவள் பேர் பூஜா இல்லை, ஸ்வேதான். அந்த ஸ்வேதா வேறு யாரும் இல்லை, இவனுங்க கூட சுற்றிட்டு இருந்த நம்ம ஆடிட்டரோட பொண்ணு பூஜா தான்.
இதை குறாண்டா, அவனை எப்படியா சுட்டு தள்ளிடணும்டா, அவனை சுட்டு தள்ளிடணும்டா.
டேய் விட்றா, டேய் விட்றா,
விடுறா. இவன் என்ன பண்ணலாம்?
டேய் விட்றா, விட்றா, டேய் விட்றா, விட்றா, டேய் விட்றா, விட்றா, டேய் விட்றா, ஃப்ரீயா விட்றா.
இவனை என்ன பண்ணலாம்? இவனை என்ன பண்ணலாம் சொல்லு? இவனை என்ன பண்ணலாம் சொல்லு?
முதல்ல தங்கம் கைக்கு வரட்டும், அதுக்கப்புறம் அவனை வச்சு செய்யலாம். வா.
யோ திருட்டு, எங்களை பார்த்தா என்ன தெரியுதா? ஏன் அப்படி பண்ணீங்க? நீலாம் ஒரு அப்பனாயா? பெத்த பொண்ணே.
ஜனா, நான் சொல்றத புரிஞ்சுக்க. ஸ்வேதா நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
யோ, இதுக்கு மேல எதுனா பேசுன அவ மட்டும் என் கையில கிடைச்சா லவ் லவ்னு சொல்லி ஏமாத்திட்டீங்களே.
அவ உன்னை மாட்டி விடல, உன்னை ஏமாத்தி தங்கத்தை எடுத்தது மட்டும்தான் அவ. உன்னை மாட்டி விட்டது நான் தான். நீங்க மாட்டிட்டு இருக்கிறதுக்கும் நான் தான் காரணம். நான் இப்போ இங்க மாட்டிட்டு இருக்கிறதுக்கும் நான் தான் காரணம். நீ அன்னைக்கு தங்கத்தை எடுக்கும்போது நான் அங்கதான் இருந்தேன். ஆனா சக்கரவர்த்தியை சுத்தி விடணுங்கிறதுக்காக நீ அன்னைக்கு பார்ல கொடுத்திய ஒரு விசிட்டிங் கார்டு, அதை நான் தான் அங்க வச்சேன். ஆனா எல்லாமே சொதப்பிருச்சு.
யோ வாய முடியா, இவனை பாரியா. இவன் அப்பவே சொன்னாயா மச்சான் வேணாண்டா வேணாண்டா விட்டுறலாண்டான்னு. நான் தான் அவளை நம்பி ஏமாத்திட்டீங்கல்ல.
அவ ஏமாத்தினது உன்னைய மட்டும் இல்லை, என்னையும் தான்.
ஜனாவை எப்பா சக்கரவர்த்தி கிட்ட மாட்டி விட்டீங்க?
நான் ஜனாவை வேணும்னே மாட்டி விடலமா. சங்கரனுக்கு என் மேல சந்தேகம் வந்துருச்சு. அதுவும் இல்லாம நான் ஜனாவை மாட்டி விடலனா அவன் கண்டிப்பா உன்னை கண்டுபிடிச்சிருப்பான்.
ஏன்பா ஏன்பா இப்படி பண்ணீங்க?
அவனுக்கு என்ன ஆனா நமக்கு என்னம்மா? நம்ம போட்ட பிளான் படி தங்கம் நம்ம கை கிடைச்சிருச்சுல. சக்கரவர்த்தி உன்னை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நம்ம இந்த ஊரை விட்டே வெளியேறிடுவோம்.
அவன் அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருப்பானோ. பா, சக்கரவர்த்தியோட டார்ச்சர்ல இருந்து ஜனாவை எப்படியாவது காப்பாத்தணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா. அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு.
ஸ்வேதா, அப்ப நீ உண்மையிலே ஜனாவை?
அவன் ரொம்ப நல்லவன்பா. ப்ளீஸ்பா, எல்லா உண்மையும் சொல்லி அவன்கிட்ட சாரி கேட்கணும்ப்பா.
ஸ்வேதா உன்னை ஏமாத்த தான் பார்த்தா, ஆனா அவளால பொய்யா நடிக்க முடியல. அவ உன் மேல உசுரையே வச்சிருக்க. தயவு செய்து எனக்காக அவளை மன்னிச்சிரு. இப்ப கூட நான் உன்னை காப்பாத்த தான் வந்தேன். ஆனா சாரி ஜனா.
நல்ல வேலைடா சேதுராமனை புஷ்டம். இல்லைன்னா மொத்த தங்கத்தை எத்தனை ஊரை விட்டே பறந்துருப்பான்.
தங்கம் மட்டும் கிடைக்கட்டும், எல்லாரையும் போடுறேன்.
அண்ணா, அந்த பொண்ணு வந்துருச்சுண்ணா.
ம்,
ஸ்வேதா, ஸ்வேதா,
அப்பா, உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போன மொத்த தங்கமும் இதுல இருக்கு.
எங்கடி போற? ஏய், பொருள் கரெக்டா இருக்கான்னு செக் பண்றா.
என்ன என்ன வேணா பண்ணு.
விடு.
ஆ இருக்குண்ணா.
என்ன சேது, பாசமா? பொடி.
ஸ்வேதா,
அப்பா, அப்பா,
நீ ஏமா இங்க வந்த?
போடணும்னு சொன்னல, இப்போ போய் போடு.
அண்ணா ரெடி.
ஏய்!
ஏ ஜனா.